Hi my families, welcome back to my channel Lucky Lifestyle. Video பார்க்குற எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இந்த இயர் உங்களுக்கு சூப்பர் சக்ஸஸ்ஃபுல் இயராக இருக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சாட்டர்டே மார்னிங் குட்டீஸ் ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி பாப்பா ஸ்கூலில் வந்து ஸ்போர்ட்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்ணுறனால ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. காலையில் எந்திரிச்சதுலேருந்துமே மழை தூறிட்டு தான் இருந்தது. ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கும், மறுபடியும் மழை தூறிக்கிட்டு தான் இருந்தது. 11 மணி வரைக்கும் மழை தூறிக்கிட்டு தான் இருந்தது. ஒரு 12:30க்கு மேலே வந்து சூப்பராக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாப்பா ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸையுமே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. 2 to 3க்குள்ளே வந்து ஸ்கூலில் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கிளம்பி வந்ததே 3:30க்கு மேலே தான் கிளம்பி வந்திருந்தோம். அப்போயுமே ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகவே இல்லை. ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு 4:30க்கு மேலே ஆயிடுச்சு.
துறைகளிலும் நமது மாவட்டத்திலும் சரி, மாநில அளவிலும் சரி, பல துறைகளிலும்.
Wow, what a fantastic walk.
Stay with us. It's going to be a memorable ride.
Wow, what a fantastic sight.
Can you feel the buzz?
Audience, please cheer up the students.
Can you feel the buzz in the air? It's electric.
Audience, please cheer up.
Right, left, left, right, left, left, right, left, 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 right, left.
We have the moment of pride, the walk of superiority, and the show of supremacy from the students of SPK International School in the form of a majestic and impeccable march past show, led by our school captain, Selvan M. Naveen Kumar of grade 12 and Selvi M. Bhavadharani of grade 12.
The first street to your side is a Sea Titans dressed in blue, betoken with joy, optimism and idealism, led by the captain Selvan M. Raghu and Selvi S. Danuja of grade 12, followed by the vice captain Selvan Madhav Punesh and Selvi I.G. Apurva of grade 8.
This is just the base.
Here we are witnessing the gallant march of Crimson Flame dressed in red. Red signifies passion, strength, willpower. The team is led by the
Can you feel that energy? It's building up.
ஒரு சூப்பரான பிரியாணி மசாலா வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பட்டை 20 கிராம், கிராம்பு ஒரு 15 கிராம், ஏலக்காய் ஒரு 20 கிராம், ஸ்டார் வந்து ஒரு 10 போல் எடுத்துக்கோங்க. அது கூட 2 பிரியாணி இலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆயில் எதுவும் சேர்க்காம நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கிராம்பு வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நம்ம பட்டை ஏலக்காய் எவ்வளோ எடுக்கிறோமோ அதை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டால் தான் கிராம்போட காரம் வந்து பிரியாணியில் தெரியாமல் இருக்கும். இல்லைன்னா அது தனியாக தெரியும். நம்ம அதே அளவுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பட்டை கிராம்பு இதெல்லாம் 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூடயே வந்து மல்லி ஒரு 15 கிராம் எடுத்திருக்கேன், சீரகம் ஒரு 5 கிராம், சோம்பு ஒரு 5 கிராம், மிளகு வந்து 3 கிராம் எடுத்தால் போதும். அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா பொரியிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு சீரகம் மிளகு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வத்தல் சேர்க்குறதா இருந்தால் ஒரு 10 போல் வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வத்தல் சேர்க்க போகிறது இல்லை, நான் மிளகாய் தூள் தான் சேர்க்க போகிறேன். கஸ்தூரி மேதி வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து நான் எடுத்து, நீங்கள் மிளகாய் வத்தல் சேர்த்து பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நீங்கள் மிளகாய் தூள் சேர்க்குறதா இருந்துச்சு அப்படின்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே ஒரு 5 நிமிஷம் நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டீங்க அப்படின்னா மிளகாய் தூளோட ராஸ்மெல்லாம் போயிடும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா 2 மந்த் வரைக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, தக்காளி சாதம் நீங்கள் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சண்டே ஈவினிங் போல் அம்மா ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம். பாப்பாவுக்கு வந்து கிறிஸ்மஸ்க்கும் நியூ இயர்க்கும் சேர்த்து 1 வீக் வந்து லீவ் விட்டுருந்தாங்க. அதனால் ஊருக்கு கிளம்பி வந்தாச்சு. கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் தம்பிக்கு வந்து பர்த்டே. ஒரு 7 இயர்ஸாக வந்து ஃபாரினில் படிச்சுட்டு இருந்தனால பர்த்டே வந்து எங்கள் கூட வந்து செலிப்ரேட் பண்ணலை. அவங்க ஃப்ரெண்டோட தான் வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. இந்த இயர் வந்து எங்கள் கூட இருக்கிறனால சூப்பராக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். குட்டீஸ் எல்லாமே சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணோம். அப்பா வந்து முருகனுக்கு மாலை போட்டிருக்கனால நான்வெஜ் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை. எல்லாருமே தக்காளி சாதம் கேட்டிருந்தாங்க. தக்காளி சாதம் வச்சு பாயாசம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். சூப்பராக வந்திருந்தது. எல்லாருமே உட்காந்து திருப்தியாக வந்து சாப்பிட்டுட்டு ஃபேமிலியோட ஜாலியாக உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். என் சிஸ்டர் மட்டும்தான் மிஸ். அவங்க வந்து சென்னையில் ஒர்க் பண்ணுறதுனால வர முடியல. கிறிஸ்மஸும் சேர்த்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு.
அப்பா முருகனுக்கு மாலை போட்டிருக்கனால விரதம் இருக்கிறாங்க. அம்மா தான் சமைச்சிட்ருக்காங்க. அம்மா சமையல் வந்து சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே அம்மாவோட சமையல் வந்து ஸ்பெஷல் தான். எனக்கும் வந்து ரொம்ப ஸ்பெஷல். அம்மா எல்லாமே சூப்பராக பண்ணுவாங்க. இப்போ சாம்பார் தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு 100 கிராம், துவரம்பருப்பு 100 கிராம் சேர்த்து ரெண்டுமே 200 கிராம் எடுத்திருக்காங்க. அது கூட ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு சேர்த்து பருப்பை நல்லா வெந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இன்னொரு கடாயில் வந்து ஒரு 100 ml எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்து கறி லீஃப் சேர்த்துக்கிறாங்க. அது கூட வந்து ஒரு 10 போல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் காரத்துக்காக எடுத்திருக்கேன். ஒரு 2 போல் தக்காளியை கட் பண்ணி சேர்த்து தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துருக்காங்க. கல் உப்பு தான் அம்மா வந்து சேர்ப்பாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் சாம்பாருக்கு என்ன காய் சேர்க்குறீங்களோ சேர்த்துக்கலாம். நாங்கள் என்ன காய் சேர்த்துருக்கோம் அப்படின்னா சவுச்சவுக்காய், முள்ளங்கி, பீன்ஸ், அவரைக்காய் இதெல்லாம் இருக்கிற காய் மட்டும் சேர்த்துருக்கோம். நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்குறனால சேர்த்துக்கலாம். ஒரு 100 கிராம் போல் காய்கறி சேர்த்து நல்லா வந்து காயை வதக்கி விட்டுக்கோங்க. காய் நல்லா 80% வெந்ததுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச சாம்பார் மிளகாய் தூள் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கிறாங்க. மசாலா வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இன்னும் பருப்பு எதுவுமே சேர்க்கவே இல்லை, அதுலேயுமே அதிகமாக தண்ணி இருக்கும். அதனால் பார்த்து வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலாவோட ராஸ்மல் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பருப்பை வந்து சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான உப்பெல்லாம் இருக்கான்னு கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாங்கள் விரதத்துக்கு சமைக்கிறனால எச்சி படாமல் இருக்கிறதுனால நாங்கள் செக் பண்ணி பார்க்கல. மற்ற நாள் சமைக்கும்போது வந்து செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. ஃபைனலாக வந்து புளிக்கரைசல் சேர்த்துக்கிறாங்க. புளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவிக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் சாம்பார். அம்மா சமைக்கிறது வந்து உண்மையிலே வந்து சாம்பார் வந்து சூப்பராக பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்கள் அம்மாவோட சமையல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சமையல் வேலை எல்லாமே முடிச்சாச்சு. சமையல் வந்து 3:30 போல் ஸ்டார்ட் பண்ணாங்க. சமையல் எல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு வந்து ஒரு 6 o'clock ஆகிடுச்சு. அப்பா வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ இலையெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அடுத்து சாப்பிட்ற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
கீழே முட்டிட்டீங்க ரொம்ப.
நீ ரெண்டு இருக்கு மாறி இருந்தா.
அந்த இருண்ணே, உட்காந்து நீ
ஏன் பெரிய வேணுமா அடியா இருக்கா?
யாருக்கு பெரிய
எம்மாடியோ, என் தங்கத்தை பாரு, எவ்வளோ உட்காந்து.
தனியாக உட்காந்தாங்க.
அப்பளம்.
என்னம்மா?
என்னம்மா?
நாங்கள் எல்லாருமே சாப்பிட உட்காந்தாச்சு. என்னோடய சிஸ்டரும் அம்மாவும் வந்து பரிமாறிட்டு இருந்தாங்க. என்னென்ன ரெடி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு கூட்டு, பட்டாணி கூட்டு, வாழைக்காய், முட்டைக்கோஸ், அப்பளம், பாயாசம். சூப்பராக இருந்துச்சு. 1 வீக் வந்து அம்மா வீட்டில் சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணோம். என்னை விட என் குட்டீஸ் 2 பேருமே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அங்கே ஏன்னா வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. இங்கே வந்து விளையாடுறதுக்கு வந்து பசங்க நிறையா இருக்கிறனால சூப்பராக வந்து விளையாண்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க குட்டீஸ். இதுதான் வந்து எங்கள் ஊர். சூப்பராக இருக்கும். அவ்வளோ க்ரீனிஸாக பார்க்குறதுக்கு வந்து மைண்டுக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். எங்கள் ஊரில் வந்து ஹைலைட் என்ன அப்படின்னா பெருமாள் கோயில் தான். மலை மேலே இருக்கும். சூப்பராக இருக்கும் கோயில். ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருக்கேன். பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஊருக்கு கிளம்புறாப்புல இருக்குது. பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலில் இருக்கிறனால ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு கூப்பிட வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டில் மரத்தில் இளநீ சூப்பராக இருக்கும். தண்ணியுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் உட்காந்து இளநீ சாப்பிட்டுட்டு இருந்தோம். தனுஷாவும் அனுஷாவும் ஊருக்கு வந்ததுலேருந்து கரெக்டாக பண்ணுற வேலை அப்படின்னா இந்த வேலை மட்டும்தான். கரெக்டாக 2 மணி ஆயிடுச்சு அப்படின்னா ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு போய் அவங்க மாமா வந்து எக்ஸாம் படிச்சுட்ருப்பாங்க. அவனை போய் கூப்பிட்டுட்டு வந்து இளநீ வெட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் சொன்னோம் அப்படின்னா கேட்க மாட்டான். எங்கள் அம்மா சொன்னாலும் சரி, நாங்கள் சொன்னாலும் சரி, என் சிஸ்டர் சொன்னால் கூட கேட்க மாட்டான். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஹெல்ப் கேட்டால் கூட பண்ண மாட்டான். ஆனால் தனுஷா அனுஷா வந்து என்ன சொன்னாலுமே பண்ணுவான். அது என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலுமே வெளியே அவன் ஃப்ரெண்ட்ஸோடு இருந்தாலுமே பாப்பா கூப்பிட்டாங்க அப்படின்னா உடனே வந்து வந்துடுவாங்க. காலையிலேயே வந்து ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டு இருந்தேன். தனுஷா குட்டி வந்து எதுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஊருக்கு போகிறீங்களா, ஊருக்கு போகிறோமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாம் ஊருக்கு போகிறோம், நாளைக்கு உனக்கு ஸ்கூல் இருக்குது பாப்பா, ஊருக்கு போகணும் அப்படின்னு சொன்னதுக்கு ப்ளீஸ்மா நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி தனுஷா குட்டி சொன்னாங்க. ஒரு அரை மணி நேரமாக நான் ஊருக்கு வரல, நான் இங்கே தான் இருப்பேன், அம்மாச்சி கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. சரி நீ ஊருக்கு வர வேண்டாம், நானும் பாப்பா மட்டும் போகிறோம், நீங்கள் அம்மாச்சி கூட இருந்து படி பாப்பா அப்படின்னு சொன்னதுக்கு சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் விளையாடவே போனாங்க. லக்கி வந்து பிரச்சனையே இல்லை. அவங்க வந்து நான் எங்கே இருக்கனோ அங்கே தான் இருக்கணும்னு நினைப்பாங்க, யாரையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனால் தனுஷா குட்டிக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, விளையாடுவாங்க. இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருக்கிறனால அதனால தான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஊரில் இருந்தாங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே வச்சுருப்பேன், யார் கூடயும் சேரவும் மாட்டாங்க. தனுஷா அனுஷா மட்டும் தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க. இங்கே ஒரு 10 பேர்கிட்ட இருக்கிறனால நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க, அதனால தான் வரமாட்டேங்கிறாங்க. ஈவினிங் ஒரு 4 o'clock மேலே அவங்க டாடி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா எதுக்கு வந்திருக்காரு, ஊருக்கு கூட்டிகிட்டு போக வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அடம்பிடிச்சிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க டாடி கூட நீங்கள் எதுக்கு வந்தீங்க, ஊருக்கு கூப்பிட்டு போக வந்தீங்களா, நான் அம்மாச்சி வீட்டிலே இருக்கேன்ப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு அவங்க அப்பா கூட பேசிகிட்டு இருந்தாங்க. தனுஷா குட்டிக்கு வந்து மேக்கப் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும், நல்லா லைக் பண்ணி பண்ணுவாங்க. ரொம்ப நாளாக வந்து மேக்கப் செட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க டாடி வாங்கி தரேவா அப்படின்னு சொல்லி ஏமாற்றி ஒரு வழியாக ஊருக்கு கூப்பிட்டு வந்தாச்சு. வருஷம் வருஷம் அம்மா வீட்டில் தான் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுவோம். ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கேரளாவுக்கு போயிடுவாங்க. இந்த இயர் வந்து அவங்களால போக முடியல அப்படின்றனால எங்களை அம்மா வீட்டிலேருந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. மறுநாள் வந்து எல்லோரும் அழகர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு காலையில் ஒரு 8:30 போல் அழகர் கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஓடிட்டேன்.
ஆமா, போட்டோ எடுமாமா. ஆ, அப்பா எடுக்கட்டும்.
போலாமா?
சந்தோஷமாக மனசுக்கு நிறைவாக பெருமாள் தரிசனம் வந்து நல்லா கிடச்சிச்சு. நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Bye bye.